வேதாரண்யம் அருகே உள்ள அரசு துறை சேமிப்பு கிடங்கில் சிஐடியு சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சங்கத்தினை Kilvelur M L A Nagai V P Mali கொடியேற்றி தொடங்கி வைத்தார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள கோவில்பத்து அரசு சேமிப்பு கிடங்கு மற்றும் சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சங்கம் கொடியேற்று விழா மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. விழாவில் சேமிப்பு கிடங்கு சங்க தலைவர் மணிகண்டன் தலைமை வகித்தார். சேமிப்பு கிடங்கு சங்க தோழர்கள் சந்திரன், பாரதிராஜ், பிரகாஷ், பாண்டியராஜ், வளையாபதி முன்னிலை வகித்தனர். கீழ்வேளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி பி நாகை மாலி அவர்கள் சிஐடியு கொடியேற்றி விளக்குரையாற்றினார். சிஐடியு மாவட்ட செயலாளர் கே தங்கமணி பெயர் பலகையை திறந்து வைத்தார். சிபிஎம் கட்சியின் தலைஞாயிறு ஒன்றிய செயலாளர் ராஜா பங்கேற்றார். நிகழ்வில் சிவனருட்செல்வன், தமிழர் தமிழரசன், ராஜேந்திரன், வெற்றிவேல், ஜெயராமன், ராஜ்குமார் மற்றும் சங்க உறுப்பினர்கள் வாழ்த்துரை வழங்கினர். முடிவில் சேமிப்பு கிடங்கு சங்க பொருளாளர் கருணாகரன் நன்றி உரையாற்றினார்.
மையம், இந்திய தொழிற்சங்க மையம். அடுத்ததாக கொடியேற்று நிகழ்ச்சி முடிஞ்சு அடுத்ததாக சிஐடி மாவட்ட செயலாளர்.
இந்திய தொழிற்சங்க மையத்தினுடைய கொடியினை ஏற்றி அமர்ந்திருக்கிறார்கள். அதே போல அவர்கள் இப்போது உங்கள் முன்.
விழா மற்றும் பெயர் பலகை திறப்பு விழா கொடியேற்றி சிறப்பு விளக்க உரையாற்ற வருகை தந்திருக்கக்கூடிய கீவளூர் சட்டம்.
கிடங்கு செயலாளர் ராஜகுமார் அவர்களே மற்றும் சுமை தூக்கு தொழிலாளர் தோழர்களே, மகளிர் அனைவருக்கும் இந்த மாலை போடுமாறு பணிவுடன் வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக சுமைப்பணி மாவட்ட.
செய்தவனில் நானும் ஒருவன். அன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு காலகட்டத்தில் இருந்த பொழுதுதான் இந்த சேமிப்பு கிடங்கை நாங்கள் கொண்டு வந்தோம். அநேகமாக இந்த சேமிப்பு கிடங்கு இது கோவில்பத்து, இது வேதாரண்யம் தொகுதி. இதனுடைய காம்பவுண்டு கா காரப்பிடாகை தெற்கு ஊராட்சி, அது கீழ்வேளூர் தொகுதி.